ஜீ தமிழ்ல ரொம்பவே பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் இந்திரா சீரியல். இந்த சீரியல் இப்போ முடிவுக்கு வர போறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல இப்போ ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் இந்திரா. 2022ஆம் ஆண்டு நவம்பர்ல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரையும் சுமார் 520 எபிசோட்ஸ்க்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல இந்திரா மற்றும் கௌதம் கேரக்டர்ல ஆக்ட் பண்ற ஃபௌசி மற்றும் புவி அவங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல டிஆர்பி ரேட்டிங்ல நல்ல ரேட்டிங்ஸ் எடுத்துட்டு வந்தாலும் இப்போ கொஞ்சம் மாசமாவே டிஆர்பில மோசமா தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் மக்கள் மத்தியில இன்னமும் நல்ல வரவேற்பு பெற்றுட்டு வந்திருக்குன்னு தான் சொல்லியே ஆகணும். ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு வெளியாகி இருக்கு. இந்திரா சீரியல் முடிய போறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் தான் உருவாக்கி இருக்கு. இதுக்கான காரணம் ஜீ தமிழ்ல இப்போ பல நியூ சீரியல் வரனால சில சீரியல்கள் முடிக்க போறதாவும் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இந்திரா சீரியல் ரொம்ப சுமாரான டிஆர்பி ரேட்டிங் எடுத்துட்டு வரனால இந்த சீரியல் இப்போ முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சேனல் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்காம். இதனால இந்த சீரியல் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல முடிவுக்கு வர போகுது. இதுக்கான கிளைமேக்ஸ் ஷூட் எல்லாம் இப்போ விறுவிறுப்பா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களாம். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இந்திரா சீரியல்ல நீங்க யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு, இந்திரா கௌதம் ஜோடி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.